நன்றி. தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தியாகராஜன்.
உங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி யாங்கொழி நாள திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னோ தனியாழி வெங்கதிரோன் ரேணையது தன்னேரில்லாத தமிழை வணங்குகின்றேன். வரலாற்றின் மகத்துவமான வல்வெட்டியின் மாவீரன், தமிழ் இனத்தின் பெரும் தலைவன், வீரத்தின் வித்தாய், விடுதலை புலிகளின் பெரும் தாய், விண்ணிற்கும் மண்ணிற்கும் எம் இனத்திற்கும் கிடைத்த மாபெரும் சொத்தாய், உலக தமிழன் உச்சரிக்கும் ஒப்பில்லாத தலைவன். என் திசையும் உன் திசை நோக்கியே என்னாலும் பயணம். தமிழினத்தை இத்தரணிக்கு அறிமுகம் செய்தவன் நீ என்று யாரிங்கே? வன்னியும் கிளிநொச்சியும் வணங்குகின்ற தெய்வம் நீ. வல்வெட் ஈழத்தின் வல்வெட்டி ஈந்து தந்த பெரும் புரட்சியாளன். உன் பேரை சொன்னாலே உலகம் அதிரும். மாவீரன் உன்னை மாய்க்க கும்பல் கூடி வந்தார். வென்றாலும் வீழ்ந்தாலும் இனமானம் காத்து வந்த எங்கள் உயர் தலைவன் நீ என்று எங்களுக்கு யார் இங்கே? ஆஹா, என்னே உனது தியாகம், என்னே உனது வீரம். எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை உன் வழியில் எங்கள் பயணம். எங்கள் மூச்சு உள்ளவரை உன் வழியில் எங்கள் பயணம். எங்களை அழைத்து செல்ல ஓர் அற்புத தலைவன் அண்ணன் செந்தமிழ் சீமானை தந்தீர். நன்றி மேதோகுவே, நன்றி மேதோகுவே, வணங்குகின்றேன். பொங்கி வரும் பேரலையாய், பொளந்து வரும் எரிமலையாய், சுழன்றடிக்கும் சூறாவளியாய், சொல்லாமல் வரும் பூகம்பமாய், கோடை மழையாய், கொளுத்தும் வெயிலாய், வில்லில் நானாய், சொல்லில் புல்லட்டாய், செயலில் கண்ணாய், கொண்ட கொள்கையில் நெருப்பாய், வெல்லும் தமிழ் தேசம் உறுதி என பொறுப்பாய், தமிழர்கள் வியக்கும் ஓர் தலைவனாய் நம் உள்ளத்தில் பதிந்து வெள்ளமாய் இனிக்கும் வெல்வெட்டியின் ஆசைகளை கல்வெட்டில் பதிக்கப் போகும் கண் கண்ட கலியுக புரட்சியாளன் Senthamizh Seeman அண்ணனுக்கு என் முதல் வணக்கம். அண்ணனின் ஆணைய அகிலமாளும் கொள்கை என ஒத்த கொள்கையை என உயிர் பயம் எட்டி உதைத்து உலகம் வியக்க ஒன்று சேர்ந்த செந்தமிழ் சேனைகளுக்கும் என் வணக்கம். சாதி தமிழே உயிரென, தமிழ் தேசமே கதியென நாம் தமிழராய் ஒன்று சேர்ந்து ஓர் ஜனநாயக புரட்சிக்கு புறப்பட்டு களம் காண வந்திருக்கும் கரும்புலிகளுக்கும் பெரும் புலிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாய் தமிழ் உறவுகளுக்கும் மேலும் என் வணக்கம். இந்த நாடு பத்தொன்பது ஆண்டு காலமாக தமிழ்த்தோல் போர்த்திய தெலுங்கால் ஆளப்பட்டது. இந்த நாடு தமிழ்நாடு பத்தொன்பது ஆண்டு காலம் தமிழ்த்தோல் போர்த்திய தெலுங்கால் ஆளப்பட்டது. அதை போல் தமிழ்த்தோல் போர்த்திய கன்னடத்தால் இந்த நாடு பதினான்கு ஆண்டு காலம் ஆளப்பட்டது. தமிழ்த்தோல் போர்த்திய மலையாளத்தால் இந்த நாடு பத்து ஆண்டுகள் ஆளப்பட்டது. அதனால்தான் திராவிடம் என்ற பெயரில் தமிழர்கள் அல்லாதார்கள் வாழ உருவாக்கப்பட்ட இந்த திராவிடத்தால் இந்த தமிழினம் இன்று பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் துடைத்து எரிந்து கொள்வதற்காக நமக்காக கிடைத்த ஒரு மாபெரும் போர் வீரன், மாபெரும் புரட்சியாளன் அண்ணன் செந்தமிழ் சீமானின் வழியில் நாம் பயணிப்போம் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உச்ச நீதிமன்றம் ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது. தமிழகத்திலே அரசு வேலை வாய்ப்புகளில் ஐம்பது பர்சன்டேஜ் தெலுங்கர்கள் வேலை செய்கிறார்கள், பதினாறு பர்சன்டேஜ் அதாவது பதினாறு சதவீதம் கன்னடத்தார்கள் வேலை செய்கிறார்கள், பதினான்கு சதவீதம் மலையாளத்தார்கள் வேலை செய்கிறார்கள், பனிரெண்டு பர்சன்டேஜ் வட மாநிலத்தார் வேலை செய்கிறார்கள், ஏழு சதவீதம் நாம் தமிழர்கள் வேலை செய்கின்றோம் என்றால் தமிழர்கள் வாழ்வு உயருமா? இதற்கு காரணம் என்ன? காரணம், நம்மை எல்லாம் வஞ்சித்து தமிழன் என்ற போர்வையிலே தங்களையெல்லாம் வளர்த்து இந்த நாட்டை அழித்தவர்கள் தான் திராவிடர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழர்களாய் பிறந்ததற்கே தலைகள் எல்லாம் அறுவடையாகிக் கொண்டிருந்தது தினமும் அன்று. தடுக்க முடியாத தமிழர்களாய் அன்றும் இன்றும் கண்ணீர் சிந்திய கண்கள் எல்லாம் இன்று அண்ணன் செந்நீர் சிந்துகின்றார். அதை கண்டு தமிழ்த்தாயின் தமிழ்த்தாயின் தமிழ் கன்னிகள் அன்று பதுங்கு குழியில் புதைந்து கிடந்தார்கள். சிங்கள சேனைகளால் அமங்கலமானது எங்கள் ஆயிரம் ஆயிரம் கன்னிகள். சிதைத்தது சிங்கள இனம், வதைத்தது இந்திய இனம், அதை பார்த்தது திமுக என்ற திராவிட இனம் என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். நாற்பது நம்மில் இருந்தும் அன்று நாற்பது நம்மில் இருந்தும் நாற்பது நம்மில் இருந்தும் ஏழு கோடி நம்மில் இருந்தும் கடைகோடி தமிழனை காப்பாற்ற முடியாமல் போனது. கொடநாடு கோட்டை விட்டது, கோபாலபுரம் வேட்டை விட்டது, கமலாயம் காணாமல் போனது, கையும் சேர்ந்து அழித்தது. ஆம், இவையெல்லாம் இனி எந்த பிடல் காஸ்ட்ரோவால், எந்த லெனினால், எந்த சேகுவாரால், எந்த ஹோசிமினால் இந்த தமிழினம் காக்கப்படும் என்று எண்ணில்லா கேள்விகளுக்கு இன்று கேள்வியாய் வந்து நம்மளை எல்லாம் காப்பதற்கு வந்தவர்தான் அண்ணன் Senthamizh Seeman என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி என் வணக்கத்தை முடிக்க. நாம் தமிழர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் வாழ்க.